அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி அடங்கா பிடாரி எங்களுடைய பிடாரி அம்மனுடைய பொங்கல் விழாவை முன்னிட்டும் அற்புதமான டைமை நோட் பண்ணிங்க சார், கொஞ்சம் நாங்கள் சொல்லிடுறோம். ரெடி? ஆஹா,
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில் ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட நாவண்ணா லட்சுமிபுரம் பட்டவன் பாப்பாத்தி அழகுவேல் கோவில் திரைப்பட புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. ஏய் தம்பி, தம்பி, அந்த சின்ன பையன், சின்ன பையன் தம்பி,
தம்பி இந்த தென்னை பையன் வெளியே நீங்க வாங்க, நீங்க வாங்க. ஆதார் கார்டு கொண்டா. இல்லை இல்லை, அலோடு இல்லை, நீங்க போங்க தம்பி, நீங்க போங்க. சூப்பர், அப்படித்தான் டிசைட் பண்ணிடணும்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா. டைம் சாப்பிடு தம்பி, நிப்பாட்டு தம்பி, டைம் சாப்பிட்ட ஆடுங்க தம்பி, ஆடுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில் ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பட்டவன் பாப்பாத்தி அழகுவேல் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்ல போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவா, இல்லை புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா சிவகங்கை மாவட்டம் மயில் ராயன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாவண்ணா லட்சுமி புறம் அவரது அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா எஸ்.வேலங்குடி மண்ணிலே ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள் மற்றும் மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில் ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பட்டவன் பாப்பாத்தி அழகுவேல் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதி தாலுகா ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்குழு வீரர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமநிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்தார் 9 வீரர்களா, தன்னையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட தாக்கு வைத்து 10 நாட்கள் விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட ஆயுதம் ஏந்தி வந்த காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புதுக்கோட்டை பூமிக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தம்பி தவக்கூடாது.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பட்டவர் பாப்பாத்தி அம்மன் கோவில் அழகு வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதனை தொடர்ந்து எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சுல்லாம்பட்டி மாணிக்கம் சேர்வை அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி குதிரைக்காரர் வீடு அஸ்மா குருஸ் மருது சார்பாக அன்பு தம்பி மதன் நினைவாக AMK Ariyakudi நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
அருள்சாட்சி வந்திருக்க அரியக்குடி AMK நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பட்டவர் பாப்பாத்தி அம்மன் கோவில் அழகு வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னனுக்கு பெருமை சேர்த்திட, தொண்டைமான் மன்னனின் புகழ் ஓங்கிட ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அந்த காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை சிங்கமா இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை வட மஞ்சு விரட்டிற்கு என்ற தனி புகழ் பெற்ற அந்த மயில்ராயன் கோட்டை நாட்டின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் அழகு வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கி புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டலாம், கைதட்டுங்கள், சீட்டடிங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிவந்த பூமியான சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? தொண்டைமான் மன்னன் வாழ்ந்த அந்த புதுக்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா? கட்டுடல் வேடியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா? கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் சுல்லாம்பட்டி மாணிக்கம் தேவர் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து 9வது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி ஸ்ரீ மருது ஐயனார் துணையோடு மருதன் மீனார் அவர்களது ராஜா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டின் தலைநகரம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய கொண்டையன் கோட்டை மறவர் நாடு, 5 நிலை மறவர் நாடு, தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களை வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட பட்டவர் பாப்பாத்தியம்மன் கோவில் அழகு வேலவரது காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதி தாலுகா ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு ஒற்றை காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர் மாதட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டான். மஞ்சு விரட்டான் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. திருப்பத்தூர் தாலுகா எஸ்.வேலங்குடி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா துடிப்பான 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேற்கித்தியான் சுந்தரம் புதல்வர் முருகேசன் ஹக்கீம் மட்டன் ஸ்டால் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேற்கித்தியான் சுந்தரம் புதல்வர் முருகேசன் ஹக்கீம் மட்டன் ஸ்டால் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு நாவண்ணா லட்சுமி புரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அந்த ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மயில் ராயன் கோட்டை நாடு மண்ணிற்கு பெயர் போனா அந்த நாவண்ணா லட்சுமிபுரம் பட்டவர் பாப்பாத்தி அம்மன் கோவில் அழகு வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கி பரிசு தொகையினை பெற்றே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்குழு வீரர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுரேஷ் தேவர் பாண்டி ஆடியோஸ் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 201 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேற்கேத்தியான் சுந்தரம் புதல்வர் முருகேசன் அக்கீம் மட்டன் ஸ்டால் சார்பாக 501, சுரேஷ் தேவர் பாண்டி ஆடியோஸ் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 201 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று வருகின்றிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களையும் யூடியூப் சேனல் நண்பர்களையும் மேலும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் PK media சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். நல்லா ஜோரா கைதட்டலாம். கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
உற்சாகப்படுத்தி கை தட்டுங்கப்பா, கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு தொட்டல் பூ மணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கும் ஏராளமான சூழ்நிலைகளும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி நான்கு நிமிடம் சீட்டு அடியுங்கள். வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக வைகலத்தூர் பொன்னையா தேவர் பேரன் திருப்பதி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பட்டவர் பாப்பாத்தியம்மன் கோவில் அழகு வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை மாட்ட விட்டுருக்கா, மாட்ட விட்டுருக்கா. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. உண்மையிலேயே சிறப்பானது ஒரு ஆட்டம். 16 நிமிடம் 40 செகண்ட்.